இப்போ பாருங்கள், நல்லா ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கோவக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நம்ம இன்றைக்கி கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான மீன் குழம்புக்கே டஃப் கொடுக்குற புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி கோவக்காயை கட் பண்ணி நல்லா வகுந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயம், பத்து வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகா, நல்லா ந பழுத்த தக்காளி மூணு தக்காளி. அதுக்கு மசாலா பொருள் பார்த்துடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இப்போ இது மூணு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான உப்பு, தாளிப்புக்கு வெந்தயம். இப்போ நான் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா இது மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்குவோம். செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் காயை வறுத்து எடுத்துக்குவோம். கோவக்காய் நல்லா வறுபடணும், அதனால் இந்த பக்கம் கோவக்காயை வறுத்துக்குவோம். அடுப்பு நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். அது கூடவே எடுத்து வச்சிருக்க வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம், இது ரெண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். வறுக்கவும் வெள்ளைப்பூடுவா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இதோட ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்குவோம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதோட சேர்த்துக்குவோம். நான் புளி கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அந்த புளிப்பு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்புக்கு, அதுக்காண்டி. இப்போ தக்காளி நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள் அதை சேர்த்துக்குவோம். எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல்லு போயிடும். அதுக்காண்டி இதை நல்லா வதக்கிக்குவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லாவே வதங்கிடுச்சு. அது கரைச்சி வச்சுருக்க நம்ம புளியை அது கூட சேர்த்துக்குவோம்.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம். இப்போ இந்த சைடு நல்லா கோவக்காயை வதக்கிக்குவோம். இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். இந்த கோவக்காய் நல்லா வதங்கிடுச்சுன்னு சொன்னால் காரெல்லாம் போயிடும், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. அதுக்காண்டி நான் இப்போ நல்லா வதக்கிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். கோவக்காய் ஒன்று ஒன்றும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும் எண்ணெயிலே. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், குழம்பு எல்லாமே நல்லா வற்றி பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க கோவக்காயை அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கோவக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு.
பாருங்க.
குழம்பு எல்லாமே வந்து ரொம்ப இதாக இல்லாமல் சொதி மாதிரி நல்லா கிரேவியாக சூப்பராக இருக்குது பாருங்கள் புளிக்குழம்பு. இப்போ இந்த கோவக்காய் வந்து நம்ம இன் சர்க்கரை பேஷண்ட்டு அவங்களுக்குலாம் வந்து வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. கோவக்காய் எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். அதே மாதிரி ட்ரைகிளிசரைட் லெவல் வந்து கூட இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை வந்து இதையும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா அந்த ட்ரைகிளிசரைடோட லெவல் வந்து குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம எந்த ஊர்ல?
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.